ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பேருந்து நிலையத்தில் மாதந்தோறும் அன்னதானம் வழங்கி வரும் ஸ்ரீ ஜோதி லிங்கேஸ்வரர் சிவனடியார் சேவா பப்ளிக் சேரிட்டபிள் டிரஸ்டின் கௌரவ தலைவரும் கணேஷ் நாட்டு மருந்து கடை உரிமையாளருமான கணேஷ் அவர்களின் பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாடினர். இந்த நிகழ்ச்சிக்கு டிரஸ்டின் நிறுவன தலைவர் ஜெய் மாருதி சரவணன் தலைமை தாங்கினார். முன்னதாக கணேஷ் அவர்களுக்கு சால்வை, மாலை, கிரீடம் அணிவித்து கேக் வெட்டி பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்து கொண்டாடினர். இதில் மூன்று எளிய குடும்பத்தை சார்ந்த மாணவர் படிப்பு செலவிற்காக உதவித்தொகை வழங்கினார்கள். இதில் டிரஸ்ட் நிர்வாகிகள், நண்பர்கள், உறவினர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஓகே. ஓகே.
ஓ, பாலாஜி, நீ வா.
ஓகே.
வா, துணி ஒண்ணு கொடுமா.
எல்லாம் இங்கே வந்து சேர்ந்துட்டிங்கன்னா வந்து.
அப்படி கொஞ்சம் கொஞ்சம். சும்மா விட்டுருக்க மாட்டாங்க.
ஓகே.
அண்ணா, இங்கே பாருங்க.
ஓகே. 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 கிட்ட வாண்ணே.
அது இருக்கட்டும்.
கிட்ட இருந்து சேர்ந்து நில்லு. அங்கே கேப் வருது பாரு. அந்த கேப் அடி.
வா குரு.
வாண்ணா, வாண்ணா.
கிட்ட வா, இன்னும் க்ளோஸ் வா, இன்னும் வா. அப்படியே இருங்க. ஓகே.
பாரு, குருசாமி கொடுக்கல, குருசாமி ஒரு குழந்தை படிப்பு.
ஓகே.